வணக்கம் நண்பர்களே. நிறைய படங்கள் தயாரிப்பாளர்களாலும் தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் உள்ள பிரச்சனையினாலும் நிறைய பிரச்சனைகளாலும் சொல்ல முடியாத நிறைய பிரச்சனைகளாலும் ரிலீஸ் ஆகாமல் நிறைய படங்கள் இருக்குது. அப்படி ரிலீஸ் ஆகாத ஒரு படம் தான் மதகஜ ராஜா. கிட்டத்தட்ட பதினோரு வருஷமாக ரிலீஸ் ஆகாத படம் இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆகிறதா சொல்லிக்கிறாங்க.
ஏ கொக்கச்சி கொல்ல ரெட்டப்பராந்தல் மூக்கில முத்து நாக்கில நத்தம் ஐயப்ப சொல்ல ஆறுமுகத்தாளம் தேனுமகாலிங்கம் எத்தனை கொல்ல.
ஒரு வெற்றி பட இயக்குனராக வலம் வருபவர் தான் சுந்தர் சி. சுந்தர் சி நிறைய வெற்றி படங்கள் கொடுத்துருக்காரு. பெரிய நடிகர்கள்லாம் வச்சு எடுத்திருக்கிறாரு. இவர் விஷாலை வச்சு மூணு படம் எடுத்திருக்கிறாரு. இந்த மூணு படத்தில் ஒரு படம் தான் மதகஜ ராஜா. இவர் இந்த படம் எடுத்து பதினோரு வருஷம் ஆச்சு. பதினோரு வருஷமாக இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாமல் ரொம்ப திணறி திணறி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை முதல்ல ஜெமினி ஃபிலிம் சர்க்கியூட் தயாரித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து விஷால் அந்த படத்தை வாங்கி விஷால் ஃபிலிம் ஃபேக்ட்ரி ஃபேரில் தயாரித்தார். இந்த படத்தில் விஷால், வரலட்சுமி சரத்குமார், அஞ்சலி, சந்தானம் நிறைய பேர் டேரக்ட் நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. விஜய் ஆண்டனி இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருப்பார். இந்த படத்தில் விஷால் பாட்டு கூட பாடியிருப்பார்.
ரெடியா ரெடியா விஷால்? சிங்கர் ரெடியா sir? Singer ready.
For all you Carnatic lovers, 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 lovers.
கனவு தொழிற்சாலை அப்படின்னு சொல்லப்படுற சினிமா நிறைய பேர் கஷ்டப்பட்டு, அதாவது தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர், மியூசிக் டைரக்டர் எல்லாரும் கஷ்டப்பட்டு ஒரு படத்தை உருவாக்கி அதை ஒரு கனவாக நினச்சி அதை ஒரு தன்னோட லட்சியமாக நினச்சி படத்தை உருவாக்கும் போது அந்த படத்தை வெளிவிடாமல் ஒரு இடத்துல முடங்கி கிடக்கும்போது, ஒரு பெட்டிக்குள்ளே முடங்கி கிடக்கும்போது அவ்வளோ மன மனவேதனைகள் ஆகிறாங்க. ஆனால் அந்த படம் பெட்டிக்குள்ளே முடங்கி கிடக்கிறதுக்கு மெயினான காரணங்கள் பார்த்திங்கன்னா மெயினாக ஈகோ, உள்ள பண பிரச்சனை, இந்த ரெண்டு தான் இருக்குது. அந்த மாதிரி அவ்வளோ மன கஷ்டப்படுறாங்க. திரும்ப அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது, ப அதுவும் பல வருடங்கள் கழித்து ரிலீஸ் ஆகும்போது அந்த படத்தில் நடித்தவங்க, அந்த படத்தை சம்மந்தமானவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அப்படியான சந்தோஷம்தான் இயக்குனர் சுந்தர் சி, நடிகர் விஷால் மற்றும் இந்த படத்தில் நடித்த அனைவருக்கும் இருக்குது. இந்த படம் வந்து ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆகும்போது ரிலீஸ் ஆகிறது அவ்வளோ பேருக்கும் சந்தோஷம்னு தெரிவிச்சிருக்காங்க. இதுபோல் சினிமா செய்திருக்கு நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.